வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் சனியின் தண்டனைக்கு ஆளாகக்கூடிய ஜாதகர் எந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால், இல்லை சனி எந்த இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் அதிகமான சனியின் பாதிப்புக்கு ஆளாவார், அதை எப்படி நம்ம ஜாதகத்தில் கணிக்க முடியும்? மிக எளிமையாக சனி நின்ற ஸ்தானம் ராசியை வைத்து இந்த ஜாதகர் சனியின் பிரச்சனைக்கு ஆளாகக்கூடியவர் அப்படின்றத எப்படியெல்லாம் கணிக்கலாம், அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. நவ கிரகங்களில் சனியே சனீஸ்வரன் என்ற பட்ட பெயர் பெற்றவர். இந்த சனியே ஒரு ஜாதகருக்கு தண்டனையை தரக்கூடியவர் அவர்தான். சனியினுடைய தண்டனைக்கு ஆளாகக்கூடிய ஜாதகர் இந்த பிறவியில் அதிகமான துன்பங்களை அனுபவிப்பார். அப்ப எல்லாருக்குமே சனி ஒரு கட்டத்துல இருக்கும். ஆனாலும் சிலருக்கு இந்த பிறவி இல்லாம அடுத்த பிறவியில் அதற்குரிய தண்டனை காலம் என்பது இருக்கும். சிலருக்கு இந்த பிறவியிலேயே செய்யாத தவறுக்கு கூட தண்டனையை அனுபவிப்பார். அதை தரக்கூடியவரும் சனிதான். ஏன்னா சனியே தண்டனை தரக்கூடிய கிரகம் என்றால் மாந்தி தான் ஒரு ஜாதகருக்கு மரண தண்டனை தரும். அப்போ இந்த இரண்டு கிரகங்களுமே முக்கியமான ஒரு ஜாதகத்தில் ஒரு விளையாட்டை விளையாடக்கூடிய கிரகங்கள். அதிலும் முக்கியமாக சனீஸ்வரன் ஒரு ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருந்தால் அதிகமான பிரச்சனைகளை ஒரு ஜாதகருக்கு தருவார் அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்த்து கணித்து கொள்ளலாம் என்பதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. முதல் விதியாக பார்க்க போறது, இந்த பார்த்த உடனே இவருக்கு இந்த ஜென்மத்தில் சனியினுடைய தண்டனைக்கு ஆளாகக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்த்த உடனே கணிக்கக்கூடிய முறை தான் பார்க்க போறீங்க. சரராசியில் சனி நின்றால் அந்த ஜாதகருக்கு இப்பிறவியில் மொத்த பிறவிகளுக்கும் சேர்த்த தண்டனை என்பது உண்டு. இந்த சரராசிகள் என்பது மேஷம், கடகம், துலாம், மகர வீடு. இந்த நாலு வீட்டில் சனி இருந்தாலே அந்த ஜாதகர் இந்த பிறவியில் எல்லா பிறவிக்கும் சேர்த்து தண்டனை இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால்தான் இதற்கு பேர் காசி ஜாதகம் என்ற அமைப்பும் உண்டு. இந்த காசிக்கு போனாதான் உன்னுடைய கர்ம வினையை தொலைக்க முடியும், இல்லை காசிக்கு நிகரான தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று பரிகாரங்கள் தேடிக்கோங்க அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்வார்கள். இதற்கு என்ன காரணம்னா, சரராசி என்பது உடனடியான ஒரு வேலையை செய்யும். சரராசியே ஒரு ஜாதகத்தில் இந்த பிறவியை காட்டக்கூடிய அமைப்பு. அப்ப சரராசியில் ஒரு கிரகம் இருந்தா கண்டிப்பாக தன்னுடைய நல்வினை தீவினையை இந்த ஜாதகருக்கு இந்த பிறவியில் கண்டிப்பாக தந்துடும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ சரராசியில் ஒரு கிரகம் இருக்குன்னா கண்டிப்பாக வேலை செஞ்சிடும். அது தர வேண்டிய பலனை முழுமையாக ஜாதகருக்கு தரும். அப்ப சனி இருந்தால் தன்னுடைய தண்டனையை முழுமையாக இந்த பிறவியில் நிறைவேற்றுவார். இப்ப மேஷத்துல சனி இருந்தால் நீசம் பெற்ற சனியாக இருப்பார். கடகராசி என்பது சனிக்கு ஆகாத வீடு. ஏன்னா சந்திரனுடைய வீட்டுல சனி இருந்தால் சனிக்கும் சந்திரனுக்கும் பகை என்பதால் மிக அதிகப்படியான பிரச்சனைகளை ஜாதகருக்கு தருவார். சனி உச்சம் பெற்ற வீடு என்பது துலாம் ராசி. சனி நீதி நெறி தவறாதவர், தன்னுடைய தண்டனையை கண்டிப்பாக துல்லியமாக தருவார் அப்படிங்கிறத துலாம் ராசியில சனி இருந்தா நீங்க தெரிஞ்சுக்கணும். மகர வீடு என்பது கால புருஷனுக்கு பத்தாம் இடமான தொழில்ஸ்தானம். அந்த ஜாதகருக்கு தொழிலின் மூலமாகவும் இந்த பிறவியின் பிரச்சனைகளை தந்தே தீர்வார். சர வீடுகள் இந்த பிறவியை காட்டும். சில ராசிகள் போன பிறவியை காட்டக்கூடிய வீடுகள். உபய வீடுகள் என்பது வரப்போகின்ற பிறவி, அதை காட்டக்கூடிய வீடுகள் தான் உபய வீடுகள். அப்ப சர ராசியில் சனி இருந்தால் அந்த ஜாதகருக்கு தண்டனை என்பது நிச்சயமாக இருக்கு. ஜாதகருடைய பிறந்த லக்கணம் என்ன, ராசி என்ன என்பதை அடிப்படையாக எடுத்துக்கொள்ளாமல் சரராசியில் சனி தனித்திருந்தால், வக்கரகதி இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகருக்கு இந்த பிறவியில் பிரச்சனைகள் என்பது உண்டா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த விதியாக நம்ம தெரிந்து கொள்ள போவது இந்த ராகு கேதுவினுடைய அச்சு. ராகு எந்த கட்டத்தில் இருக்கின்றாரோ அதற்கு நேர் ஏழாவது கட்டத்தில் கேது இருப்பார். ராகு நிற்கக்கூடிய டிகிரி என்னவோ, இப்ப பதினெட்டு டிகிரியில ராகு மகர வீட்டில் இருந்தால் அதே பதினெட்டு டிகிரியில் கடக ராசியில் கேது இருப்பார். ராகு நின்ற வீட்டிலிருந்து கேது நின்ற வீடு வரைக்கும் ஒரு கோடு போட்டிங்கன்னா அதுதான் ராகு கேது அச்சு. இந்த ராகு கேது அச்சு ரொம்ப துல்லியமாக இரண்டு கிரகங்களுமே ஒரே பாகை ஒரே விகிலையில தான் இருக்கும். இப்ப பதினெட்டு புள்ளி ரெண்டு விகலை என்றால் அதே பதினெட்டு புள்ளி ரெண்டு விகிலையில் தான் கேது இருப்பார். இதான் ராகு கேது அச்சு. இந்த ராகு கேதுவினுடைய பிடியில் எல்லா கிரகங்களும் சிக்கியிருக்கக்கூடிய நிலைக்கு பெயர் காலசர்ப்ப தோஷம். இதில் சனி மட்டும் இல்லை வேறு ஏதாவது ஒரு கிரகம் தனித்து இந்த அச்சுக்கு வெளியே இருக்கு, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களுமே இருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு பேர் காலசர்ப்ப யோகம். இப்படி இந்த ராகு கேதுவினுடைய பிடியில் எல்லா கிரகங்களும் சிக்கி இருக்க சனி மட்டும் தனித்து காலசர்ப்ப யோகமாக ஒரு ஜாதகருக்கு செயல்பட்டால் அந்த ஜாதகருக்கு எந்த கிரகத்தினுடைய ஆளுமையும் சனியை உட்படுத்தாதபடி, அதாவது சனியினுடைய தண்டனையை குறைக்க முடியாதபடி தன்னுடைய தண்டனையை சனி பகவான் தருவார். ஏன்னா ராகு கேது அச்சுக்கு வெளியே சனி மட்டும்தான் இருக்காரு, மற்ற கிரகங்கள் எல்லாம் ஒரே பக்கத்துல இருக்கு. இப்ப இந்த உதாரண ஜாதகத்தை நீங்க எடுத்துட்டீங்கன்னா ராகு கேது இருக்கக்கூடிய ஸ்தானத்திற்கு, அதாவது மேலே, அதாவது மகர வீட்டிலிருந்து கடக வீடு வரை எல்லா கிரகங்களுமே இருந்து லக்கணமும் மாந்தியும் உட்பட இருந்து சனி மட்டும் தனித்த நிலையில் சிம்மத்தில் இருக்கக்கூடிய நிலையாக இந்த ஜாதகருக்கு இருந்தால் சனியினுடைய தண்டனை என்பது மிகவும் அதிகமாக இருக்கும். இந்த உதாரண ஜாதகருக்கு ஒருவேளை திருமண வாழ்க்கை என்பது தடையா இருக்கு, இல்ல குழந்தை பாக்கியம் தடையா இருக்கு, அதற்குரிய பரிகாரங்கள் செய்தாலும் அவருக்கு உடனடியான பலன் என்பது கிடைக்காது. ஏன்னா இந்த ராகு கேதுக்கு அச்சுக்கு வெளியே சனி மட்டும்தான் இருக்கார். அப்ப சனியினுடைய தண்டனையை குறைப்பதற்கு சனிக்குரிய பரிகாரங்கள் அதிகமாக விடாமுயற்சியுடன் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு பேர் தான் காசி ஜாதகம் என்ற அமைப்பும் பேருக்கு. ஏன்னா கர்ம வினையினுடைய பலனை ஜாதகர் கண்டிப்பாக அணிவித்தே தீர்வார். இந்த விதியும் நீங்க பார்த்த உடனே தெரிந்து கொள்ள முடியும். ஏன்னா ராகு கேது அச்சுக்கு ஒரு புறம் எல்லா கிரகங்களும் இருக்கும், இன்னொரு புறம் சனி மட்டும் தனித்திருப்பார். இந்த சனி வக்கரகதியாக இருந்தாலும் இல்லை நீசம் பெற்ற நிலையில் இருந்தாலும் சனி தன்னுடைய பலனை ஜாதகருக்கு முழுமையாக தருவார் என்பதை நம்ம பார்த்த உடனே கணித்து விடலாம். இதற்கு எந்த ஸ்தானம், லக்கணம் என்ன இப்படிலாம் பார்க்கவே வேண்டாம். ராகு கேது அச்சுக்கு வெளியே தனித்த நிலையில் சனி இருக்காரா அப்படிங்கிறத பார்த்தாலே சனியினுடைய பாதிப்பு இந்த ஜாதகருக்கு இருக்கா அப்படிங்கிறத கணித்து விட முடியும். இப்படி ராகு கேதுவினுடைய அச்சுக்கு வெளியே தனித்த நிலையில் சனி இருக்கின்ற பொழுது இது காலசர்ப்ப யோகமாக மட்டும் செயல்படாது, விஷகர்ம தோஷமாகவும் செயல்படும். அது எப்போ விஷகர்ம தோஷமாக செயல்படும்னு பார்த்தீங்கன்னா, ராகுவினுடைய விஷம் தீண்டக்கூடிய நிலையில் சனி இருந்தால் விஷகர்ம தோஷமாக செயல்படும். ராகு எப்படி வந்து நகருவார்? பின்னோக்கி நகருவார் இல்லையா? இப்போ இந்த ராசி கட்டத்தை பார்த்தீங்கன்னா ராகு மகர வீட்டிலிருந்து பின்னோக்கி நகருகின்ற பொழுது தனுசு, விருச்சிகம், துலாம் ராசி, கன்னி வீடு, அடுத்தபடியாக சிம்ம வீட்டை நோக்கி ராகு நகர்ந்து வருவார். அப்படி ராகு நகருகின்ற பொழுது அவருடைய தீண்டுதல் என்பது சனி பகவானுக்கும் கிடைக்கும். இதற்கு பேர்தான் விஷ கர்ம தோஷம். ஏன்னா கேது நகருகின்ற பொழுது, பின்னோக்கி நகருகின்ற பொழுது அவர் மிதுன ராசி, ரிஷபராசி க அதுக்கப்புறமா மேஷ ராசி நகர்ந்து போயிடுவார். அப்போ ராகுவினுடைய தீண்டுதல் என்பது சனி பகவானுக்கு மட்டும் கிடைக்கக்கூடிய நிலையாக இருக்கு. ஏன்னா மற்ற கிரகங்கள் அனைத்துமே நான் சொல்லியிருந்தேன் ராகு கேதுவினுடைய அச்சுக்கு ஒரு புறம் மட்டும்தான் இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா சனி மட்டும்தான் இந்த பக்கம் இருக்காரு, மற்ற புறத்தில் மற்ற கிரகங்கள் லக்கணம் மாந்தி எல்லாமே இருக்கு. அப்போ விஷகர்ம தோஷம் முழுமையாக சனிக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இது நாலு தலைமுறையால் தொடரக்கூடிய கர்ம வினையை ஜாதகருக்கு தரும். நாலு தலைமுறையாக தொடரக்கூடிய கர்ம வினை என்பது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஜாதகருக்கு தரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதை பற்றின ஒரு ஒரு பதிவு கூட நான் ஏற்கனவே போட்டிருக்கேன் முழுமையாக. இருந்தாலும் அதை பார்க்காதவங்களுக்காகத்தான் இந்த கருத்தை உங்களுக்கு நான் மீண்டும் சொல்கிறேன். அப்போ நாலு தலைமுறையாக தொடரக்கூடிய கர்ம வினை பாதிப்பு ஜாதகருக்கு இருக்கு. அடுத்த விதியாக பார்க்க போவது ராகு கேதுவினுடைய மைய புள்ளியில் சனி இருக்காரா? ராகு கேதுவினுடைய மைய புள்ளியில் சனி இருந்தாலும் அவருடைய தண்டனை என்பது கண்டிப்பாக ஜாதகருக்கு கிடைக்கும். ஏன்னா ராகுவும் கேதுவும் சேர்ந்து இந்த சனியை ரொம்ப நசுக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ ஒருத்தர் நசுக்கும் போது என்ன பண்ணுவார்? அவர் அதிகமாக சத்தம் போட்டு கத்துவார் இல்லையா? அவருடைய ஆற்றலை முழுமையாக வெளிப்படுத்துவார் இல்லையா? அந்த பிடியிலிருந்து தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெளியே வரணும்னு தப்பிக்கிறதுக்கு பார்ப்பார் இல்லையா? அதே போல ராகு கேதுவினுடைய மைய புள்ளியில் சனி இருந்தாலும் அவர் நசுக்கப்பட்டு தன்னுடைய கர்ம பலனை ஜாதகருக்கு தருவார். இப்போ ராகு கேதுவோட மைய புள்ளியை எப்படி கணிக்கணும்? ராகு நின்ற ஸ்தானத்திற்கு நான்காம் இடம். இப்போ ராகு எப்பவுமே ஆன்டி கிளாக் வைஸாக தான் நகருவார் இல்லையா? அப்போ ராகு நின்ற ஸ்தானத்துலேருந்து நாலாவது இடமாக நம்ம வந்து பின்னோக்கி தான் நம்ம வந்து எண்ணி பார்க்கணும். இப்போ ராகு நிற்கக்கூடியது மகர வீடு. அப்போ மகர வீட்டிற்கு நான்காவது இடமாக பின்னோக்கி நகருகின்ற பொழுது துலாம் ராசி வரும். அப்போ அந்த வீட்டில் சனி இருந்தால் ராகுவால் இந்த ஜாதகர் நசுக்கப்படுவார். இப்போ கேது நின்ற ஸ்தானம் எது? கடக வீடு. அப்போ கடக வீட்டிலிருந்து பின்னோக்கி வருகின்ற பொழுது நான்காம் இடமாக மேஷ வீடு வரும். அப்போ மேஷ வீட்டில் சனி இருந்தால் கேதுவினுடைய அந்த கெடுபிடியால் சனி நசுக்கப்படுவார். இப்படி இந்த ராகு கேதுவினுடைய மைய புள்ளியில் சனி இருக்காரா அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்கணும். அப்படி சனி இருந்தால் அந்த ஜாதகர் இந்த சனியினுடைய பிரச்சனைக்கு ஆளாகக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இதற்கும் நீங்கள் ராசி லக்கணம் என்ன, ஸ்தானம் என்ன, எந்த ஸ்தானத்திற்கு சனி அதிபதியாக இருக்காரு, அவர் எந்த வீட்டில் வந்து அமர்ந்திருக்காரு, இப்படி விதிகளை நீங்கள் பொருத்தி பார்க்காதீங்க. இந்த ராகு கேதுவினுடைய பிடியில் சனி இருக்காரா அப்படிங்கிறத மட்டும் பாருங்க.
அடுத்த விதியும் நீங்க பார்த்த உடனே கணிச்சிடலாம். ராகுவுடன் சனி சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்படி ராகுவுடன் சனி சேர்ந்திருந்தா இதற்கு தரித்திர யோகம் அப்படின்பாங்க. பூர்வ கர்ம தோஷம் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. இதற்கு பித்ரு கர்ம யோகம் என்ற பேரும் ஜாதகத்துல இருக்கு. இந்த பித்ரு கர்ம யோகம் என்பது தோஷத்தை தான் காட்டுது, இடுமருந்து தோஷம். இவை அனைத்துமே இந்த ராகுவுடன் சனி சேர்ந்திருக்கக்கூடிய ஜாதக அமைப்பிற்கு உண்டு. அப்ப ஜாதகருக்கு சனியினுடைய பாதிப்பு இருக்கு. ஏன்னா தரித்திர யோகம் அப்படின்னு சொன்னாலே பொருளாதார நிலையை கையை வச்சிருவாரு. அப்ப பொருளாதாரம் எவ்வளவு முயன்றாலும் சேமிக்க முடியாது, பண தட்டுப்பாடு என்பது இருந்துகிட்டே இருக்கும். அப்போ ராகுவுடன் சனி சேர்ந்திருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு தோஷத்தை தரும். அடுத்த விதியும் நீங்க பார்த்தோன்னே தெரிந்து கொள்ளக்கூடியதுதான். அதாவது சனியுடன் கேது சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. அப்ப கேதுவுடன் ஒரே கட்டத்துல சனி சேர்ந்து அமர்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னா முன்னோர்களுடைய சாபம், முன்னோர்கள் பெற்ற ஒரு சாபம், அதை அணிவிக்க பிறந்த ஒரு ஜாதகர். இவர் செய்த ஒரு தோஷமாக எடுத்துக்க கூடாது. முன்னோர்கள் செய்த அந்த பாவம் இந்த ஜாதகருக்கு கிடைத்து அவர் அதை அணிவிக்கணும் அப்படின்றது இருக்கு. எப்படி முன்னோர்களை சேர்த்து வச்ச சொத்தை நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா? அப்ப அதன் மூலமாக நம்ம ஒரு நல்ல விஷயத்தை, பணம் ஈட்டக்கூடிய விஷயத்தை நம்ம பெறுகின்ற பொழுது அவர்கள் செய்த கர்ம வினையும் நமக்கு கிடைக்கும்ன்றதை தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த சனி கேது இணைவு என்பது ஜாதகத்துல இருந்தா முன்னோர்கள் பெற்ற சாபம் எதுவோ அதை இந்த ஜாதகர் அணிவித்து அதனுடைய கர்ம பலனை இந்த பிறவியில அணிவிக்க பிறந்தவர். இந்த சனிக்கேது இணைவிற்கு தொழில் சந்நியாசம் என்ற பேரும் இருக்கு. இல்லற வாழ்க்கையில மட்டும்தான் சந்நியாச நிலை என்பது கிடையாது. தொழிலும் ஒரு சந்நியாசி போல தனித்து விடப்பட்ட நிலையில் இந்த ஜாதகர் இருப்பார். அதனால்தான் தொழில் சந்நியாசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு இன்னொரு பேரும் இருக்கு. இந்த சனிக்கேது இணைவிற்கு லங்கோடு யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. லங்கோடு அப்படிங்கிறது கோவணம். அப்போ ஒரு ஜாதகருக்கு ஓட்டாண்டியாக ஆகக்கூடிய ஒரு பிரச்சனை, பொருளாதாரத்தில் ரொம்ப விரக்தியான ஒரு தன்மையை தரக்கூடியது தான் இது சனிக்கேது இணைவு. ஒரு ஜாதகத்தில் முடக்கு ராசியில் சனி நின்றாலும் அவருடைய தண்டனை என்பது ஜாதகருக்கு உண்டு. இதுக்கு சில கணிப்புகள் நீங்கள் கண்டிப்பாக எடுத்து பார்க்கணும். அப்போ தான் முடக்கு ராசி எது அப்படிங்கிறத நீங்கள் கணிக்க முடியும். அதுக்கான பதிவு கூட நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதை பார்த்து முடக்கு ராசியில் சனி இருக்காரா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த ஜாதகத்தில் சூரியன் இருக்கக்கூடியது உங்களுடைய பாதச்சார அட்டவணையில் பாருங்கள். சூரியன் எந்த நட்சத்திர காலில் இருக்காருன்னு பாருங்கள். இப்போ சூரியன் இருக்கக்கூடியது மக நட்சத்திரமாகவோ இல்லை பூர நட்சத்திர காலில் சூரியன் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு முடக்கு ராசியாக மேஷ ராசி செயல்படும்.
அப்போ இந்த மேஷத்தில் சனி அமர்ந்து ஒன்று பரணி நட்சத்திர கால்லையோ இல்லை அஸ்வினி நட்சத்திர கால்லையோ ஜாதகத்தில் இருந்தால் முடக்கு கிரகமாக சனியே செயல்படுவார். அப்போ எத்தனையோ யோகங்கள் அந்த ஜாதகத்தில் இருந்தாலும் அதை முடக்கி போடக்கூடிய கிரகமாக சனிதான் இருப்பார். எவ்வளவு முயன்றாலும் அந்த ஜாதகத்தில் யோக பலன்கள் என்பது செயல்படாது. ஏன்னா முடக்கு கிரகமாக இருக்கக்கூடியவர் முடக்குவாதத்தை தரக்கூடிய கிரகமான சனிதான். அப்போ ரொம்ப பலமாக ஜாதகத்தை முடக்கியே போட்டுடுவார். ஸ்தம்பனம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒன்றுமே செய்ய முடியல, ஸ்தம்பித்து போயிட்டேன், என்னால் எந்த வேலையும் செய்ய முடியல, நகர முடியல, ஒரு பிரச்சனைக்கு எனக்கு தீர்வு காண முடியல அப்படின்னு புலம்புறவங்களுக்கு கண்டிப்பாக முடக்கு ராசியில் சனி இருப்பார். இல்லை முடக்கு நட்சத்திர காலில் சனி இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இதையும் ஜாதகத்தில் கணித்து தான் எடுக்க முடியும். அடுத்தபடியாக பார்க்க போகிற விதியும் நம்ம பார்த்த உடனே கணிக்கக்கூடிய விதி தான். இந்த சனியுடன் மாந்தி சேர்ந்து எந்த ராசி கட்டத்தில் இருந்தாலும், இதுக்கும் நீங்கள் லக்கணமோ ராசியோ பார்க்க வேண்டாம். இந்த சனியுடன் மாந்தி சேர்ந்து இருக்காரு அப்படின்னு சொன்னால் ஒரு உயிர் கண்டத்தை தரக்கூடியவராக இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கை பலமாக செயல்படும். அப்போ சனியினுடைய பாதிப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். சனி வந்து தண்டனையை மட்டும்தான் ஒரு ஜாதகருக்கு தருவார். அவரை நல்வழிப்படுத்துவதற்காக தண்டனை தரக்கூடிய கிரகமாக சனி தான் இருக்கார். அப்போ தண்டனை தருவார். ஒரு பிரச்சனை செஞ்சிருக்கீங்க போன பிறவியில், அதனுடைய பாதிப்பு எப்படி இருக்கும்னு உணர்வதற்காக இந்த பிறவியில் ஜாதகருக்கு ஒரு தண்டனை தருவார். ஆனால் இந்த மாந்தி சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது துரதிருஷ்டத்தை தரும். அது உயிர்கண்டத்தில் ஒரு மரண பீதியை தரக்கூடியது மாந்தி. அப்போ மாந்தியுடன் சனி சேர்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் தண்டனையினுடைய வீரியம் என்பது அந்த உயிர் கண்டத்தை தரக்கூடிய அமைப்பாக ஜாதகத்தில் செயல்படும். அது எந்த ராசி கட்டத்தில் இந்த இரண்டு கிரகங்களுடைய இணைவு இருந்தாலும் மரணத்தை தொட்டு வரக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. இல்லை அதுலேருந்து வர முடியாதபடியும் இருக்கலாம். அடுத்த விதியாக தெரிந்து கொள்ளப் போவது, எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் லக்கணத்தில் சனி இருக்கிறது, ஏழாம் இடத்தில் சனி நிற்கக்கூடிய அமைப்பு. இப்படி லக்கணத்தில் சனி இருந்தால் ஏழாம் இடத்தை பார்ப்பாரு. லக்கணத்தில் இருக்கக்கூடிய சனி வீரிய ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பாக இருப்பார். அப்போ அவருடைய பாதிப்பு இந்த மூன்று ஸ்தானங்களில் பார்க்கின்ற பொழுது வீரியம், வரப்போகின்ற துணை மற்றும் தொழில், இது அனைத்துமே மந்தப்படுத்தி ஜாதகரை ஒன்றுமே இல்லாமல் செய்யக்கூடியவராக இருப்பார். அப்போ எந்த விஷயத்திலும் தடையாகவே இருக்கும். இப்போ ஏழாம் இடத்துல சனி இருந்தால் சனியினுடைய பார்வை லக்கணத்தையும் பார்த்து அந்த ஜாதகரை ரொம்ப தாமதப்படுத்தி எல்லா விஷயத்தையும் அவருக்கு தரும். அப்போ லக்கணத்தில் சனி இருந்தாலும் ஏழாம் இடத்தில் சனி இருந்தாலும் சனியினுடைய பாதிப்பு என்பது உண்டு. அது எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் இந்த இர இந்த இரண்டு இடத்தில் சனி இருந்தால் பிரச்சனைக்கு உரிய ஜாதக அமைப்பு.
இன்றைய ஜோதிட வகுப்பில் இந்த சனியினுடைய பாதிப்பு தண்டனைக்கு ஆளாகக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி தெரிஞ்சுக்கணும், அதில் மிக முக்கியமாக ராசி லக்கணத்தை தவிர்த்து எந்த கட்டத்தில் சனி அமர்ந்திருந்தால் ஜாதகருக்கு சனியினுடைய தண்டனைக்கு ஆளாகக்கூடியவர் அப்படிங்கிறத நம்ம எப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கணும், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்கணம், ஸ்தான அதிபதி, இதை வச்சு நம்ம கணிக்காம எப்படியெல்லாம் சனியினுடைய பாதிப்பு ஜாதகருக்கு இருக்கு, பிரச்சனை ரொம்ப தீவிரமாக இருக்குது அப்படிங்கிறத எப்படி தெரிந்து கொள்வது, அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் நல்ல பல விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.